இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. Tamil Nadu முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் முப்பத்தோராம் ஆண்டின் தமுமுக புதிய அலுவலகம் திறப்பு விழா மற்றும் மறைந்த பன்னூல் ஆசிரியர் M R M Abdul Rahim, மறைந்த தமுமுக பிரமுகர் அப்துல் ரஹீம் படிப்பகம் திறப்பு விழா. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் தமுமுக புதிய அலுவலகம் திறப்பு விழா மற்றும் மறைந்த பன்னூல் ஆசிரியர் M R M Abdul Rahim, தமுமுக பிரமுகர் அப்துல் ரஹீம் படிப்பகம் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை தமுமுக தலைவர் காதர் மற்றும் மாநில செயலாளர் சாதிக் பாட்சா தலைமையில் தொண்டி ஐக்கிய ஜமாத் மற்றும் அனைத்து தெரு ஜமாத் நிர்வாகிகள், இந்து தர்ம பரிபாலன சபை நிர்வாகிகள், தொண்டி கிறிஸ்தவ பங்கு நிர்வாகிகள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிகள் அனைத்தையும் மாநில செயலாளர் சாதிக் பாட்சா தொகுத்து வழங்கினார். அதற்கு முன்பு நிர்வாகிகள் அனைவரும் அன்பாலயா மனநல காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கினர். அதனைத் தொடர்ந்து படிப்பகத்தை ரிப்பன் பட்டி திறந்து வைத்தனர். ஏராளமான நிர்வாகிகள் படிப்பதற்கு புத்தகங்களை வழங்கினர். அதனை அதனை மாநில துணை பொதுச் செயலாளர் யாகூப் பெற்றுக்கொண்டு படிப்பதற்கு வழங்கினார். வந்திருந்த முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இறுதியாக வழக்கறிஞர் ஜிப்ரீத் நன்றியுரை கூறினார். வணக்கம்.
கொடுங்க கொடுங்க, நீங்கள் கொடுங்க. ஒரு பக்கம் கொடுத்துருங்க. இங்கே பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த ஒரு பக்கம் நீங்கள் கொடுத்துருங்க, ஒரு பக்கம் கொடுத்துருங்க, இந்த பக்கம் நீங்கள்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆ சரி சரி, நான் ஒன்று கொடுத்துறேன். ரைட்டு, இந்தாம்மா Sridevi. Okay, very good, welcome.
الشيطان الرجيم.
ولقد سبقت كلمتنا فتول عنهم حتى حين. عذابنا يستعجلون. وتول عنهم حتى حين.
ஜஸாக்குமுல்லாஹ். அடுத்தபடியாக வரவேற்புரையாற்றுவதற்காக
பன்னூல் ஆசிரியர் மர்ஹூம் எம் ஆர் அப்துல் ரஹீம் அவர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். உலகம் போற்றக்கூடிய அளவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர். டாக்டர் கலைஞர் அவர்கள் கூட நாவலர் நெடுஞ்செழியன் அவர் கூடிய எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் ஆற்றல் மிக்க சகோதரர் தாம்பரம் யாக்கூப் அவர்கள் அனைத்து பணிகளிலுமே தமுமுக மனிதநேய மக்கள் கட்சியுடைய பணிகள் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு சொன்னா, இந்தியால தமிழகத்துல முதல்ல வந்து செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்துல தான் அந்த பணிகளை டக்கு இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவம் யா ஜாதி மதங்கள்லாம் அப்பாற்பட்டு கடந்து தான் இந்த அமைப்புல நாங்கெல்லாம் பணி செய்கிறோம். அதுக்கு எங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் மிகப்பெரிய அளவில், ஜமாத்து மட்டும் இல்லை, இந்து தர்ம பரிபாலன சபை மற்றும் யாரெல்லாம் ஃபாதர் மாதிரி வந்திருக்காங்க, ஃபாதர்
அதாவது தொண்ணூற்றி ஐந்து காலம் தொட்டு இன்றைய காலம் முதல் அன்பு சகோதரர் முகமது ரஃபீக் அவர்களுக்கு தமிழ்நாடு மனிதநேய மக்கள்
பங்கெடுத்தவங்க அந்த அடிப்படையிலேயே உங்களுக்கு இந்த நினைவு பரிசை கொடுக்கும். அவங்கள பார்த்தாலே ரொம்ப ஏன் அவங்க நடக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ளவங்க தான். அந்த சகோதரர் அந்த ஏழு கிலோமீட்டர் நடந்து இடஒதுக்கீடுக்காக, முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடுக்காக நடந்து அவங்க வந்து மிகப்பெரிய அளவுல எங்களுக்கு வந்து உதவியா நின்றுருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ஊக்கமா இருந்திருக்காங்க. தலைமை பொறுப்பேற்று நடத்துனவங்க அவங்களுடைய நினைவாக தான் இந்த இதை கொடுக்குறோம். அவங்களுக்கும் நல்லா வந்து உயிர்.
மாலை வணக்கம் செலுத்துகிற இந்த வேளையில் உலகத்திலே விலை மதிக்க முடியாத ஒன்று உண்டு என்றால் அது மனித ஒற்றுமையை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. எந்த இடத்தில் மனிதன் அனைவரும் ஒற்றுமையாக கூடி வாழ முடியுமோ அந்த இடத்தில் கடவுள் குடிகொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கின்ற இடத்தில் கடவுளுக்கு அங்கு இடமில்லை. எனவே சாதி, மதம், இனம், மொழிகளை கடந்து எல்லா மனிதர்களையும் ஒன்றிணைக்கின்ற ஒரே சக்தி கடவுள் என்பதால் கடவுளுடைய பார்வையில், கடவுளுடைய வழிநடத்துதலில், கடவுளுடைய நம்பிக்கையில் மனித அனைவரும் இணைந்து வாழ முற்படுகிற போது அங்கே மகிழ்ச்சி, சமாதானம், நீதி, நேர்மை தலை தோங்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த மாலை வேளையில் கூடி வந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்து கூறி இணைந்து கரம் கோர்த்து நடைபயிலுகிற போது காயங்கள் இல்லாமல், மனஸ்தாபங்கள் இல்லாமல், போட்டிகள் இல்லாமல், பொறாமைகள் இல்லாமல், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பயணமிக்க கடவுள் உதவி செய்வார் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவை முன்னிட்டு கழகத்தினுடைய புதிய அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.